Hi hello welcome to Sai Sripriya channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு vlog தான். டியூஸ்டே அன்னைக்கு எடுத்த vlog. நம்ம டியூஸ்டே அன்னைக்கு எப்பயும் போல் வெற்றிலை தீபம் போடுவேன். இன்றைக்கி டேவும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கு காலையிலையும் ஒரே குட் நியூஸ் தான். காலையில் எழுந்ததுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகருக்காக நான் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தேன். அதோட பலன் கிடச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து அந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே கிடச்சிருச்சுங்க. உங்ககிட்ட சொல்கிறதுக்கு தான் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஏன்னா ப்ராப்பராக வந்து வந்து உங்ககிட்ட சொல்லணும் இல்லையா, எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு சொல்லணும் அப்படின்றதால தான் லேட்டாக இந்த வீடியோவை மேக் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த நாற்பத்தெட்டு நாளில் முருகர் தந்த எனக்கு மிகப்பெரிய பரிசு என்ன அப்படின்றத பார்க்கலாமா? டியூஸ்டே அன்னைக்கு எப்பயும் போல் காலையில் எழுந்து பூஜை சாமான்லாம் தேய்ச்சி வீடு வாசல்லாம் காலையிலேயே சமையல்லாம் பண்ணி முடிச்சுட்டு முருகருக்கு சாமி கும்பிடுறதுக்கு ஓரையில் விளக்கு எல்லாமே ஏற்றிட்டு இருந்தேன். அப்போ தான் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் எனக்கு வந்து ஒரு விஷயத்த சொன்னாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ரொம்ப நாளாக வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருந்தாருங்க. அதுக்காக தான் நான் நாற்பத்தெட்டு நாள் விரதமும் இருந்தேன். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியாகவே நாங்கள் ஏழு நாள் கந்த சஷ்டி விரதம் ஃபுல்லாகவே வந்து விரதம் இருந்தோம். அதுக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம், ஒரு பெரிய ஒரு பலன் அப்படின்னா இந்த கந்த சஷ்டி விரதம்ல எனக்கு கிடைச்சது. ஒரு ஒரு வாட்டியும் நான் மூணு வருஷமாக கந்த சஷ்டி விரதம் இருந்துட்டு இருக்கேன். ஒரு ஒரு வருஷம் முடியறதுக்குள்ள எனக்கு வந்து ஏதாவது ஒரு குட் நியூஸ் என் காதுக்கு வந்துடுது. அதே மாதிரி இந்த வருஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த ஒரு ப்ரொமோஷன் தாங்க கிடைச்சிருக்கு. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தார். ஒரு நல்ல ஒரு ஹைக்கில் ஒரு நல்ல ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தார். இன்டர்வியூ எல்லாமே அட்டன் பண்ணிகிட்டே தான் இருந்தார். இந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே இன்டர்வியூ எல்லாமே அட்டன் பண்ணார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரவுண்டில் செலக்ட் ஆனார், செகண்ட் ரவுண்டில் செலக்ட் ஆனார், தேர்ட் ரவுண்ட்லேயும் வந்து சூப்பராக செலக்ட் ஆகிட்டார். நம்மளோட மெ மெயில் வரத்துக்கு தான் கொஞ்சம் டிலே ஆச்சு. ஏன்னா ப்ராசஸிங்லாம் கொஞ்சம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து வெயிட் பண்ணலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணோம். அதே மாதிரி மெயிலும் வந்து சூப்பராக அன்றைக்கி டியூஸ்டே அன்னைக்கு காலையிலேயே வந்து மெயிலை ஓப்பன் பண்ணி பார்த்ததுமே ஒரு சந்தோஷமான விஷயம். எங்கிட்ட ஓடி வந்து இதை தான் சொன்னார். ஏன்னா நாங்கள் அதுக்காக ரொம்ப வந்து ஃபீல் பண்ணியிருக்கோம். அவருக்கு வந்து இவ்வளோ ஒர்க் பண்ணுறாரு, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு, எப்போவுமே வந்து சிஸ்டம் விட்டு ஏந்திரிக்காமல் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுற பர்சனுக்கு கண்டிப்பாக கடவுள் ஏதாவது ஒரு வழியில் நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நான் வந்து ரொம்ப வேண்டிகிட்டு இருந்தேங்க. அதே மாதிரி கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளேயே விரதம் முடிக்க போகிறேன். இந்த மாதிரியான ஒரு குட் நியூஸு. மேனேஜர்லேருந்து சீனியர் மேனேஜாக மேனேஜராக போ ப்ரமோட் ஆகியிருக்காரு. வேற ஒரு டீமில் வந்து செலக்ட் ஆகியிருக்காரு. இதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது. நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தோம் இந்த ஒரு வேலைக்காக தான். அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. அதுவும் வந்து கன்ஃபார்ம் ஆனதுமே உங்களுக்கு நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன்.
நம்மளோட சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட சப்போர்ட்டும் நம்மளோட சேனலுக்கு வேணுங்க. ரொம்ப அழகாக எனக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணி எனக்கு மானிட்டேஷன் வரைக்குமே கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க. நம்மளோட பிஸ்னஸும் வந்து நல்லபடியாக போயிட்டுருக்கு. அதுக்கான மேற்படி நம்ம வந்து குரோத்தை வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய முயற்சிகள் நானும் பண்ணிகிட்ருக்கேன். நம்மளோட பிரியா சத்து சமையல் அப்படின்ற ப்ராடக்ட் ரொம்ப சூப்பர் டூப்பராக வந்து போயிட்டே இருக்குது. நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கும் வந்து இந்த பிரியா சத்து சமையல் ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அதுக்கு நீங்கள் ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நம்மளோட பிரியா சத்து சமையலில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முளைக்கட்டின சத்து மாவு, நார்மல் சத்து மாவு, முளைக்கட்டின ராகி மாவு, ஏபிசி மால்ட், கருப்பு கவுனி ரெடிமிக்ஸ், அது மட்டும் இல்லாமல் நம்ம கருப்பு கவுனி லட்டு, கருப்பு கவுனிலேயே வந்து மல்டிகிரெயின் லட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராகி லட்டு, இது எல்லாமே வெல்லம் மற்றும் நம்ம வந்து பியூரான நெய் வச்சு நம்ம லட்டு செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஹெர்பல் சீயக்காய் பவுடரும் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் வாங்கி ஏபிசி மால்ட்லாம் எக்கச்சக்கமாக எனக்கு வந்து டைமே இல்லைங்க, பேக் பண்ணி அனுப்பிக்கொள்ள இருக்கிறதுக்கு டைம் இல்லை. நம்மளோட பிஸ்னஸை அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுன்னு மிகப்பெரிய ஆசை இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் தான் வந்து சப்போர்ட் பண்ணணும். நம்மளும் வந்து டியூஸ்டே அன்னைக்கு சூப்பராக வெற்றிலை தீபம் ஓரையில் நான் தொடர்ந்து போட்டுட்ருக்கிறதால தாங்க எனக்கு வந்து தொடர்ந்து அவர் நல்லது மட்டுமே பண்ணிகிட்ருக்காரு. கெட்டது ஒரு சிலது நடக்குது அப்படின்னா அதை நான் அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன், அதை கண்டுக்க மாட்டேன். நம்மளுக்கு இது தேவையில்லை அப்படின்ட்டு முருகர் நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை அவாய்ட் பண்ணிட்டு நல்லதை மட்டுமே எடுத்துக்கிட்டு ஓடிட்டே இருக்கிறேன். கண்டிப்பாக ஓடுறதுக்கு ஒரு பலன் கண்டிப்பாக என்றைக்கா இருந்தாலும் கிடைக்கும். இன்றைக்கி கிடைக்கலன்னா நாங்கள் நாளைக்கு கிடைக்கும். அது வரைக்கும் நானும் வெயிட் பண்ணுவேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.